Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இன்னைக்கு ஒரு முழு வீடியோ பதிவு வந்து பதிவிட்டிருக்கோம். இந்த வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். என்ன அப்படின்னா, தேய்பிறை சஷ்டி அன்று எப்படிப்பட்ட வழிபாட்டை நம்ம மேற்கொண்டா நம்மளுடைய கடன் சுமைகள் ஆகட்டும், அடுத்து இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும் அப்படிங்கிறத தகவலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுக்க நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு இரண்டு பிரிவுகளாக இருக்கு. யார் யாரெல்லாம் வந்து தேய்பிறை சஷ்டி தினத்துல வந்து வழிபாடை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்து இன்னமுமே சரி இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த தேய்பிறை சஷ்டி நாளன்று யார் ஒருத்தங்க வந்து ஆரோக்கிய குறைபாட்டினால கஷ்டப்படுறாங்களோ அல்லது நோய் நொடியினால பாதிக்கப்பட்டு ரொம்ப வருட காலமாக மருந்து மாத்திரை உட்கொண்டு வரீங்களோ இவங்களாகட்டும், அடுத்தபடியாக வந்து ஒரு கடன் சுமையினால போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன், வாழ்நாள் முழுக்க வட்டி கட்டியே என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கு, அல்லது இஎம்ஐ கட்டக்கூட என்னுடைய வருமானம் வந்து சிறப்பாக இல்லை, இந்த நிலைமையில இருக்கிறவங்களும் சரி தாராளமாக இந்த தேய்பிறை சஷ்டி தினத்தன்று வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானுக்குரிய இந்த தேய்பிறை சஷ்டி தினத்தன்று வழிபாட்டை எப்படி துவங்குறது அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து அதிகாலை எந்திரிச்சு தலையோட நீங்க குளித்து விட்டு அடுத்ததாக என்ன செய்யணும், பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஒரு திருவுருவ படமாக இருந்தாலும் சரி அல்லது விக்கிரகமா இருந்தாலும் சரி இரண்டையுமே வந்து சுத்தப்படுத்திக்கோங்க. சுத்தப்படுத்திட்டு என்ன செய்றீங்கன்னா சந்தனம் குங்குமம் போட்டு வந்து வைக்கணும். அடுத்து சிவப்பு அல்லது மஞ்சள் மலர்களால அவரை வந்து அலங்காரம் செய்ய வேண்டும். ஸோ அடுத்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேல் வழிபாடு செய்கிறவங்க இருப்பீங்க. முருகரை கும்பிட்டாலும் ஒன்று தான், வேலை கும்பிட்டாலும் ஒன்று தான். இன்னமுமே சரி சில ஆலயங்கள்ல வந்து முருகப்பெருமானுடைய விக்கிரகங்களுக்கு பதிலாக வேல் வைத்து வழிபாட்டை மேற்கொண்டு செஞ்சுட்டு வராங்க. ஸோ தாராளமா நீங்க வந்து வேல் இருந்தாலும் சரி முருகப்பெருமானுடைய உருவமா பாவித்து நீங்க அந்த வேல் வழிபாட்டை முறையா செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த வேல் வழிபாட்டு முழு பலனை வந்து உங்களுக்கு அளிக்கும். இப்பொழுது அடுத்து என்ன செய்யணும், நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் காலையிலேயே ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு பால் பாயாசமாகட்டும், திணை மாவு கலந்து ஏதாவது ஒரு தேன் கலந்து நீங்க ஒரு உருண்டை பண்ணி வைக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து முருகருக்கு பிடித்தமானவை. அடுத்ததாக ஒரு இனிப்பு பலகாரம் ஏதாவது ஒண்ணு இதுல செஞ்சிருங்க நெய்வேத்தியமாக. சக்கரை பொங்கல் வைத்தாலும் சரி. ஸோ உங்களால முடிந்த ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் அப்படிங்கிறத கட்டாயம் அன்றைய தினம் நீங்க படைக்க வேண்டும். ஸோ அடுத்தது முருகருக்கு உகந்த ஸ்தோத்திரங்கள். இப்போலாம் வந்து கந்த சஷ்டி கவசம் மட்டும்தான் எல்லாருமே வந்து படிச்சுட்டு இருக்கீங்க.
அதுக்கு முன்ன காலத்துல வந்து திருப்புகழ் வந்திருக்கு, கந்தர் அனுபூதி வந்திருக்கு, ஸோ கந்தகுரு கவசம் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்குமே தெரியாத சில விஷயங்கள் இன்னமுமே இருந்து வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதில் ஏதாவது ஒரு பதிகத்தை எடுத்து நீங்க தாராளமா வந்து முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் செய்யலாம். ஸோ அடுத்ததாக நீங்க என்ன செய்ய வேணும்னா, ஒரு வெற்றிலை வெற்றிலை எடுத்துட்டு அதில் சந்தம் சந்தனம், சுத்தமான சந்தனத்துல பன்னீர் கலந்து ஒரு தீக்குச்சி எடுத்துக்கோங்க. அந்த தீக்குச்சி பின் பக்கம் அந்த சிவப்பு நிறம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்துட்டு தீக்குச்சி பேக் சைடாக எடுத்துட்டு நீங்கள் அந்த சந்தனம் கலந்த பன்னீர் வந்து குழப்பி வச்சுருப்பீங்க. அதை தொட்டு தொட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே வந்து ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி எழுதுங்க. ஸோ இந்த மாதிரி எழுதி முடித்ததும் கொஞ்ச நேரத்திலேயே வந்து உங்களுக்கு அந்த வெற்றிலையில் எழுதி வைத்திருக்க சந்தனம் வந்து காய காய உங்களுக்கு அந்த எழுத்துக்கள்லாம் படிக்கிறதுக்கு அவ்வளவு அழகாக உங்களுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெற்றிலையை எழுதின வெற்றிலையை அப்படியே எடுத்துட்டு போய் முருகப்பெருமானுடைய பாதத்துல வைத்துட்டு உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, கடன் சுமையாக இருக்கா அல்லது நோய் நொடியினால கஷ்டப்படுறீங்களா, உங்களுடைய பிரார்த்தனை என்னவாக இருக்கோ நீங்க அதை தாராளமா வந்து அவர்கிட்ட வேண்டிக் கொள்ளலாம். ஸோ அடுத்தது ஒரு சிலர் வந்து மணப்பலகை வச்சிருப்பீங்க இல்லையா, கட்டாயம் முருகப்பெருமானுக்கு சஷ்டி தினத்தன்று நீங்க வழிபாட்டை மேற்கொள்றீங்க அல்லது எந்த தினத்தன்று, செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், கார்த்திகை நட்சத்திர நாளாகட்டும், எந்த நட்சத்திரம் எந்த தினமாக இருக்கட்டும், முருகப்பெருமான் வழிபாடை நீங்க மேற்கொண்டு செய்றீங்கன்னா ஷட்கோண தீபம் நீங்க கட்டாயம் ஏற்றிவிட வேண்டும். ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க, அதை சுத்தப்படுத்திட்டு ஓம் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸோ அதில் அரிசி மாவு கோலத்துல தான் வந்து இது வந்து போடணும். ஸோ அரிசி மாவில் ஓம்னு எழுதிட்டு ஷட்கோணம் ஆறு கோணங்களை வந்து வரைஞ்சு சரவண பவா அப்படின்னு அந்த கோணங்கள்ல எழுதிட்டு அந்த ஷட்கோணம், அதாவது ஆறு விளக்கு ஆறு தீபத்தை வந்து அந்த நீங்க எழுதப்பட்டிருக்கிற அந்த ஷட்கோண தீபம் அந்த ஆறு கோணங்கள்ல ஆறு தீபங்கள் அப்படிங்கிறத நீங்க வைக்க வேண்டும். ஸோ இந்த தீபம் ஏற்றிவிட்ட பிறகு முருகப்பெருமானுடைய படத்தை பார்த்து நீங்கள் வந்து தாராளமாக அர்ச்சனை செய்ய துவங்கலாம். ஏற்கனவே அவருடைய பாதத்துல வந்து அந்த வெற்றிலை ஓம் சரவண பவான் எழுதின வெற்றிலையை நீங்கள் வைத்திருப்பீங்க அல்லவா, அந்த வெற்றிலைக்கு மேலேயே வந்து செவ்வரளி பூக்கள் கிடைச்சா அல்லது சாமந்தி பூ, மஞ்சள் நிற பூ, செ சிவப்பு நிற பூக்களை வந்து அர்ச்சனைக்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த இரண்டு பூக்களையுமே சரி அர்ச்சனை அவருக்கு ஏதாவது ஒரு போற்றிகள் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லுங்க. எதுவுமே தெரியலையா கந்த சஷ்டி பார்த்து படிங்க. ஸோ இந்த மாதிரி படிச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை செஞ்சு அவருடைய பாதத்தில் மலர்களை போட்டு தீபார்த்தனை எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை முன் வச்சிங்கன்னா நிச்சயமா நாற்பத்தெட்டு நாட்கள்லையே உங்களுக்கு யாருடைய வடிவிலாவது முருகப்பெருமான் காட்சியளித்து உங்களுடைய கடன் சுமைகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை வந்து அவரு காமிப்பாரு.
ஸோ இந்த தேய்பிறை சஷ்டி திதியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாறுதல்களை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து அடுத்த வீடியோ பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். தினமும் நம்மளுடைய Bakthi Kavasam சேனலில் வந்து இலவச ஜோதிட ஆலோசனை வந்து வழங்கிட்டு இருக்கேன். ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கேள்வி விதம் வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து லைவ் செக்ஷன் வந்து தினமும் வந்துட்டுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கட்டாயம் இன்றைக்குமே லைவ் செக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த பதிவு இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். முழு ஜாதகம் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற கன்சல்டேஷன் நம்பர் தாராளமாக தொடர்பு கொண்டு டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். கட்டாயம் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு நான் இதோட எண்ட் பண்ணிக்கலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.